ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு இந்த Mutual Fund சம்மந்தமாக ரெண்டு வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் ஒன்று வந்து Mutual Fund என்றால் என்ன, அது இலங்கையில் என்னென்ன கம்பெனிகள் செய்யுது என்ற விடயங்கள் சம்மந்தமான ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன, அதில் என்ன மாதிரி ரிஸ்க்குகள் இருக்கின்ற விடயங்களை வந்து ரெண்டாவது வீடியோவில் போட்டிருக்கேன். அடுத்தது இந்த மூன்றாவது வீடியோ வந்து பார்ப்போம் என்னென்னு சொல்லி சொன்னால், இது வந்து ப்ராக்டிக்கலாக இந்த ஆப்பை வந்து பார்ப்போம். இது வந்து கேபிட்டல் அலையன்ஸினுடைய ஒரு ஆப் உண்டு. இதை விட சப்லாஜிக்கும் வந்து சில ஆப்புகள் வந்து செய்கிறாங்க. அடுத்தது அந்த அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், வேறு கம்பெனிகள் சில வந்து ஆப் வந்து இதே மாதிரி மாடலில் வந்து ஆப் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேபிட்டல் அலையன்ஸ்ன்றது கொஞ்சம் சூட்டபுளாக இருக்குது. என்னென்னு சொன்னால், இதில் வந்து நீங்கள் மூன்று ரேடிங்கை வந்து பண்ணலாம். அதாவது ஒன்று இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், அடுத்தது இந்த ட்ரெஸரி பில் அண்ட் ட்ரெஸரி பாண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், அடுத்தது இந்த ஈக்விட்டி ஃபண்டுன்னு சொல்லுவோம், ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இதில் வந்து நான் ஏற்கனவே வந்து 2 அக்கௌண்ட் வந்து சைன் அப் பண்ணிட்டேன். ஏன்னு சொல்லி சொன்னால் எனக்கு ஏற்கனவே ஈக்விட்டி ஃபண்ட் இருக்குன்றபடினால. அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து ஈக்விட்டி கூட ஷேர் மார்க்கெட் நீங்கள் சைன் அப் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இதில் வச்சு சைன் அப் பண்ணலாம். அடுத்தது டெலிஃபோன் ட்ரெஸரி பில் அண்ட் பாண்டில் வந்து இதுக்குரியதும் சப்மிட் பண்ணிங்க. அடுத்து யூனிட் ட்ரஸ்ட், இதில் மூன்றும் வந்து இதில் இருக்குது. இந்த இதில் வந்து இதுக்கு மேலதிகமாக பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த யூனிட் ட்ரஸ்ட்டை கொஞ்சம் பார்ப்போம். இந்த யூனிட் ட்ரஸ்ட்டுன்னு சொல்கிறது தான், யூனிட் ஃபண்டுன்னு சொல்கிறது தான் வந்து Mutual Fund. அது வந்து இலங்கையில் வந்து குறிப்பாக வந்து மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்கிறத விட இந்த யூனிட் ஃபண்டுன்னு சொல்லி தான் அதிகமாக பாவிக்கிறாங்க. இந்த வேர்ட் தான் வந்து பாவிக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் கிளிக் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் என்னென்ன பெர்சன்டேஜில் இந்த Mutual Fund இருக்கின்ற விடயங்கள் இருக்குது. இதில் வந்து கேபிட்டல் அலையன்ஸினுடைய ஃபிக்ஸ்ட் இன்கம் ஃபண்டுன்னு சொல்லி இந்த 9.19 வந்து ஃபிக்ஸ்டட்டாக வந்து இருக்கும். இது வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்களன்னு சொல்லி சொன்னால் இவங்களுடைய HNB account, Hatton National Bank account இருக்குது. இதில் வந்து நீங்கள் இந்த ஃபார்ம் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணக்குள்ளே அதில் டீட்டெயில் உங்களுக்கு தருவாங்க. அவங்கள ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணது பிறகு என்ன அக்கௌண்ட் நம்பர்னு தருவாங்க. அதுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். பண்ணிவிட்டு உங்களுக்கும் இந்த யூனிட் ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஃபிக்ஸ்ட் இன்கம் ஃபண்ட் தான் வேணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஃபண்ட் இதில் டீட்டெயிலை வந்து பார்க்கலாம். இதில் வந்து பாருங்கள், 9.9%. இதில் 100 rupees minimum investment 100 rupees இருந்தாலே நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்தது வந்து இந்த பண்ணுற ஒரு யூனிட் ப்ரைஸை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், 40 ரூபா போகுது. அப்போ 100 ரூபாய்க்கு உங்களுக்கு 2 தான் கிடைக்கும். அதான் மீனிங். அது பெரும்பாலும் நீங்கள் ஒரு 4000 ரூபா போட்டிங்களேன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு 100 யூனிட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பண்ணுற சைஸுகள் உங்களுக்குரிய அனுவலைஸ் ரிட்டர்ன் வந்து பாருங்கள். பாஸ்ட் 30 டேஸில் வந்து 9.19 வந்து இது வந்து மாறும். இது சில வழியில் ஒரு அவரேஜ் ஆனது வந்து ஃபிக்ஸ்ட் ரிட்டர்ன் வழியாக அவரேஜ் ஆனது சின்ன சேஞ்சஸ் வந்து இருக்கும். அடுத்தது மணி மார்க்கெட் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா தெரியும், 7.28 தராங்க. அடுத்தது கேபிட்டல் அலையன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் 8.98. அடுத்தது 47 பாயிண்ட் வந்து ஈக்விட்டி ஃபண்ட்லாம் வந்து கூட கொடுக்குறாங்க. ஆனால் ஈக்விட்டி ஃபண்டில் வந்து இப்போ வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் என்ன பொறுத்த வரைக்கும் ரிஸ்க். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த ஈக்விட்டி அதாவது ஷேர் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மேச்சூரிட்டி லெவலில் வந்துருக்கு, நல்ல டாப்பில் வந்துருக்கு. இதையும் தாண்டி இன்னும் போகுமான்றது வந்து சொல்ல முடியாது. சில காரணிகள் வந்து அதாவது சில பொருளாதார காரணியாக இருக்கலாம், சிலது இலங்கையினுடைய அரசியல் காரணிகளாக இருக்கலாம். மாற்றங்கள் ஏற்படுமாக இருந்தால் பெரிய பாதிப்பை வந்து இந்த ஈக்விட்டி ஃபண்டு கொடுக்கும். அந்த நேரத்தில் வந்து நமக்கு நட்டமுடைய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தெரியும், கேபிட்டல் ஐலண்ட்ஸுடைய இன்கம் ஃபண்ட் டோட்டலாக அவங்களுடைய இன்கம்மை வச்சு கொண்டு வர்றது வந்து 8.84. அடுத்தது கேபிட்டல் ஐலண்ட்ஸுடைய ஹை ஈல்ட் ஃபண்ட் 8.31 இந்த பர்சன்டேஜில் வந்து கொடுக்குறாங்க. ரைட், இதுக்கு மேலதிகமாக நீங்கள் வந்து இந்த இதை வந்து கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க என்ற விடயங்களை இந்த கால்குலேட்டரை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கொள்ளலாம். ஃபர்ஸ்ட்டாக வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஒரு 1000 அல்லது ஒரு 5000 ரூபாய்க்குட்பட்ட ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி இதில் ப்ரோக்ரஸை பாருங்கள். இந்த யூனிட் ஃபண்டில் வந்து ப்ரோக்ரஸை பாருங்கள். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு பொருத்தமான இருக்குன்ற பார்த்துட்டு வந்து நீங்கள் அதனூடாக பெரிய அமௌண்ட்டுகளை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவுதான். இந்த ஆப் வந்து நீங்கள் உங்களுடைய ப்ளே ஸ்டோரில் போய் CAL கல் என்று டைப் பண்ணீங்கன்னு சொன்னால் வரும். அது கூட இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளலாம். அதன் பிறகு வந்து நீங்கள் சைன் அப் பண்ணி கொண்டீங்கன்னா சரி. இவ்வளவுதான். ஒரு சிம்பிளாக வந்து இந்த ஆப் வந்து இருக்குது. இதில் மேலதிக தகவல்கள் உங்களுக்கு உங்களோட ப்ரொஃபைல், டேஷ்போர்ட்டுகள், அடுத்தது மார்க்கெட் ரிசர்ச் சம்பந்தமான விஷயங்கள், என்ன ரேட்டில் போகுது, ட்ரெஸரி ஃபண்டுக்குரிய ட்ரெஸரி பில் பாண்டுக்குரிய ரேட்டுகள் என்ன என்ற விடயங்கள் முழுதும் வந்து இதில் இருக்குது. அடுத்தது டெய்லி வந்து நீங்கள் பங்குச்சந்தையில் போகிற இந்த ASPIன்னு சொல்லி சொல்லுவோம், ஓல்ட் ஷேர் ப்ரைஸ் இண்டெக்ஸை வந்து நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது என்னென்ன பங்குகள் ப்ரைஸ் வந்து மாற்றம் நடந்திருக்கின்ற விடயங்களை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குமா. சரி, இவ்வளவுதான் இந்த வீடியோவில். அடுத்தது mutual Fund சம்மந்தமான வீடியோவில் பெரும்பாலும் நான் 3 வீடியோ போட்டுட்டேன். இதுக்குள்ளேயே வந்து நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளுங்க. அதிகமான விடயங்கள் இதில் வந்துட்டு ஏதாவது டவுட் இருந்தால் வந்து நீங்கள் கீழே காமெண்ட்டில் கொடுங்களா. நன்றி, வணக்கம்.